Welcome to Information Tamil. நம்ம ஆவலாக எதிர்பார்த்த TNPSC group 4 notification வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ டேட் வந்து பாருங்கள், 30/1/2024. நோட்டிஃபிகேஷன் நம்பர் வந்து 1/2024, அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் 678. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ளை பண்ணதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 28ஆம் தேதி வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் வந்து கரெக்ஷன் பீரியட் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. தேர்வு தேதி வந்து ஜூன் மாதம் 9ஆம் தேதி காலை 9:30 முதல் 12:30 வரை வந்து நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வேக்கன்சி அப்படின்ற டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா விஏஓக்கு வந்து 108 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட் வந்து நான் செக்யூரிட்டியில் வந்து 2442ம், ஜூனியர் அசிஸ்டன்ட் அண்ட் செக்யூரிட்டியில் 44, ஜூனியர் அசிஸ்டண்ட்டு 10. ஸோ ஜூனியர் அசிஸ்டண்ட் வந்து ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட் வைஸ் எவ்வளோ ஜூனியர் அசிஸ்டண்ட் அப்படின்ற கோடு வந்து அப்படியே ஃபுல்லாக கொடுத்துட்டே வந்திருக்காங்க. அதுமாதிரி டைப்பிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பல்காக வந்து 1653 ப்ளஸ் வந்து 3 3 39 7 அந்த ரேஞ்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டெனோ டைப்பிஸ்ட் வந்து 441 கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து அடுத்தடுத்த டிபார்ட்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா 2 2 1 அப்படின்ற மாதிரி வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கு வந்து பார்த்திங்கன்னா Tamil Nadu cooperative milk production, so அதிலேருந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை வந்து 34 போஸ்ட்டு, 7 போஸ்ட்டு, 1 போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயும் வந்து நிறைய வந்து புதிய புதிய போஸ்டர்ஸ்லாம் வந்து க்ரியேட் ஆகிருக்கு. Milk recorder grade 3. So இந்த தடவை வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து நிறைய துறைக்கான தேர்வுகளை வந்து நடத்துது அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ தேர்வு துறைகள் எண்ணிக்கை வந்து மிக அதிகமாக இருக்குது. ஸோ ஆனால் வேக்கன்சி வந்து எதிர்பார்த்த லெவலில் வந்து கிடைக்கல. ஏன்னா 10,000 15,000 வேக்கன்சி அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து 6,244 வேக்கன்சி தான் அறிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் இது வந்து நோட்டிஃபிகேஷன் டைம் தான். ஸோ எக்ஸாம் எழுதி போஸ்ட் போடுறதுங்காட்டியும் பார்த்தீங்கன்னா வேக்கன்சியோட எண்ணிக்கை 2 மடங்குக்கு மேலே போகிறதுக்கு கூட வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ TNPSC group 4 தேர்வு எழுதுகிறவங்க வந்து மனம் தளர வேண்டாம். ஸோ நோட்டிஃபிகேஷனுக்கான டீட்டெயில்டு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் நீங்கள் பிடிஎஃப் வந்து நீங்கள் டவுன்லோட் வந்து பண்ணி பார்த்துருக்கலாம். அதில் எல்லா விதமான அடுத்தடுத்த அப்டேட் எல்லாமே நம்மளுடைய யூடியூப்பில் எப்படி அப்ளை பண்ணணும், அப்ளை பண்ணும்போது என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணக்கூடாது, எப்படி படித்தா ஈஸியாக பாஸ் பண்ணலாம், எல்லா விதமான தகவலும் அடுத்தடுத்து நம்மளுடைய சேனலில் நம்ம போட போகிறோம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த தகவலை கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா TNPSC group 4 வந்து வாழ்க்கையே அப்படின்னு நம்பி இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த தகவல் சென்றடையணும். Thanks for வாட்சிங். நன்றி.